பிரதமர் நரேந்திர மோடியை மும்பையில் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது வர்த்தக ஒத்துழைப்பு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இங்கிலாந்து பிரதமர் தனது முதல் அதிகாரப்பூர்வ பயணமாக இந்தியா வந்துள்ள நிலையில் நிகழ்ந்த இந்த சந்திப்பில் இரு தலைவர்களும் கைகுலுக்கி மகிழ்ச்சியை தெரிவித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். முன்னதாக நேற்று ஸ்டார்மர் மும்பையில் வணிக தலைவர்களை சந்தித்து இந்தியா இங்கிலாந்து வர்த்தக கூட்டணி மிகவும் முக்கியமானது என்று விவரித்தார். தொழில்துறை பிரதிநிதிகளுடன் பேசிய அவர், நடப்பாண்டு ஜூலை மாதம் இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்தான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மிகவும் முக்கியமானது என்றார். தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதால் இந்தியாவிற்கும் இங்கிலாந்திற்கும் இடையிலான ஆழமான கலாச்சார உறவுகளை அடையாளப்படுத்தும் வகையில் அவர் தீபங்களை ஏற்றினார்.